நாடாளும் மக்கள் கட்சியில் இணையுங்கள், சிறந்த இந்தியாவுக்காக. நாடாளும் மக்கள் கட்சி உண்மையான ஜனநாயகம் மற்றும் ஒவ்வொரு குடிமகனுக்கும் சம உரிமைகளை நம்புகிறது. ஒவ்வொரு இந்திய குடிமகனும் அதிகாரம் மற்றும் சமமாக நடத்தப்படும் எதிர்காலத்தில் நீங்கள் நம்பினால், இந்திய அரசியலில் மாற்றத்தை உருவாக்க எங்களுடன் சேருங்கள். இலவச கல்வி, இலவச சிகிச்சை மற்றும் அனைவருக்கும் சமமான வேலை வாய்ப்புகள் ஆகியவற்றிற்காக நாங்கள் நிற்கிறோம். நமது நாடு எதிர்கொள்ளும் முக்கியமான பிரச்சனைகளை எதிர்கொள்கிறோம். அரசியல்வாதிகளும் தனியார் நிறுவனங்களும் ஆட்சி செய்வதாக தோன்றும் ஒரு அமைப்பில் அதை மாற்றுவதற்கு நாங்கள் இங்கு வந்துள்ளோம். நாடாளும் மக்கள் கட்சியுடன் உங்கள் குரலை உயர்த்தி உண்மையான தாக்கத்தை ஏற்படுத்த உங்களை அழைக்கிறோம். எங்களுடன் இணைவதன் மூலம் நீங்கள் உறுப்பினராக மட்டும் ஆகவில்லை, இந்தியாவின் எதிர்காலத்தை வடிவமைக்கும் தலைமையின் ஒரு பகுதியாக நீங்கள் மாறுவீர்கள். மாநிலம் அல்லது மாவட்டத்தை இடுகையிட காத்திருக்கிறது. ஒவ்வொரு குடிமகனின் குரலும் கேட்கப்பட்டு செயல்படுவதை உறுதி செய்து வலுவான மாவட்டம் மற்றும் மாநில இருப்பை உருவாக்குவோம். உங்கள் சமூக பொறுப்பு மற்றும் அடிப்படை கடமைகளை பொறுப்பேற்கவும். ஒவ்வொரு குடிமகனின் நீதி, சமத்துவம் மற்றும் உரிமைகளுக்காக எங்களுடன் நிற்கவும். நாடாளும் மக்கள் கட்சி உங்களுக்காக காத்திருக்கிறது. சக்தி வாய்ந்தவர்களுக்கு மட்டுமின்றி மக்களுக்கு சேவை செய்யும் எதிர்காலத்தை உருவாக்குவோம்.